கார்த்தி சீரியலில் அடுத்த வாரத்துக்கான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டேஷனுக்கு வேகமாக ஒருத்தர் வராங்க. வந்துட்டு நடந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நான் தான், இந்த காளியம்மாளும் சிவனாண்டி இவங்க முத்துவேல் 3 பேருக்கும் எந்த ஒரு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து வாக்குமூலம் கொடுத்ததுனால சரின்னு சொல்லிட்டு அதிகாரியை அவங்க எல்லாரையும் விடுதலை செஞ்சிடறாங்கன்னே சொல்லிடலாம். அந்த சமயத்தில் வெளியில் வந்ததுக்கப்புறம் சித்தி நம்ம உள்ளேயே இருந்தாலும் நீங்கள் புத்திசாலித்தனமாக இன்னொருத்தரை இங்கே வந்து அனுப்பி நம்ம எல்லாரையும் வெளில வர வச்சுட்டீங்க, நீங்கள் வந்து வேறு லெவல் போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கப்ப இதுக்கே இப்படி பேசுனா என்ன அர்த்தம், முதல்ல அந்த ராஜாவை முதல்ல போய் நேருக்கு நேர் பார்த்து பேசுவோம் அப்படின்னு சொல்கிறப்ப முத்துவேலு அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நம்ம வந்து ஃபோன்லேயே பேசுவோம், அவன் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே கரெக்டாக இங்கே ராஜாவுக்கு ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. என்னடா நாங்கள் வந்து வெளியில் வர முடியாதுன்னு நினச்சியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம் தெரியும்ல, எங்களுடைய வீட்டில் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து சிரிச்சுக்கிட்டே சரி நீங்களே என்னை தேடி ஓடி வர போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறான். பிள்ளை என்ன ஆச்சு, அவன் பயந்துட்டானா அப்படின்னு. அவன் எங்கே பயந்தான், நம்ம அவனை தேடி ஓடி வருவோம் இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீடு கரெக்டாக தலானியை இப்படி தூக்கி பார்க்குறாங்க. பார்த்தா அங்கே வந்து சத்தம் கேட்குறது டிக் டிக்னு. அதை பார்த்தோன்னே வந்து இவருங்க எல்லாரும் பயந்துட்டாங்கன்னே சொல்லிடலாம். சித்தி வாங்க வெளியில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக 3 பேரும் வந்து விழுந்தடிச்சிட்டு வேகமாக ஓடி வராங்கன்னே சொல்லிடலாம். வந்தோடனே பார்த்தா இந்த பக்கம் அவங்க வீட்டை வந்து கார்த்தி வந்து சிறப்பாக வந்து மாஸ்க் கட்டிடுறாங்கன்னே சொல்லிடலாம். அந்த இடத்துல அவங்க வீட்டு வந்து இழந்துடுறாங்க. அதுக்கப்புறமா சரி இனிமேல் என்ன பண்ணுறது, அவன் இவ்வளோ பெரிய விஷயத்த செய்வான்னு எதிர்பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து அவனை நேராக போய் வந்து அவனை முண்டு இல்லைன்னு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காரை எடுத்துகிட்டு வேகமாக போயிட்டுருக்காங்கன்னே சொல்லிடலாம். காரை எடுத்துகிட்டு போயிட்டுருக்கப்ப என்ன மறுபடியும் ராஜா வந்து ஃபோன் பண்ணி என்ன ஆச்சு, உங்கள் வீடு வந்து உங்கள் கை விட்டு போயிடுச்சா அப்படின்னு கேட்டோன்னே டே டே டேய் என்ன தைரியம் தான் இப்படி பண்ணுவ அப்படிங்கிற, இதுக்கே இப்படி பேசினா எப்படி, சரி அடுத்தது இப்போ எதில் போயிட்டுருக்கீங்க, கார்லையா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாப்புல. அதுக்கப்புறமா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்கிறப்ப இல்லை அவன் வேற என்ன அவன்கிட்ட இனிமேல் பேசாமல் ஒதுங்கி போகிறது தான் நமக்கு நல்லது ஆக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பேசிகிட்டு இருக்கப்ப முத்துவேலு அவன் விடுறா, சும்மா ஒரு தடவை செஞ்சுட்டா அவனுக்கு இன்னொரு தடவை தைரியம் இருக்குமா, விடு இனிமேல் நம்மக்கிட்ட வந்து தலையிட மாட்டான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு போயிட்டு இருக்கப்ப வண்டியிலேருந்து ஏதோ சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு சித்தி வாங்க இதுலேயும் ஏதோ வந்து பண்ணி வச்சுருக்கான் போல் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வெளியில் வராங்க. பார்த்தா காரும் அவங்கள விட்டு போயிடுதுன்னே சொல்லிடலாம் அந்த இடத்துல. உடனே இதுக்கப்புறமும் அவன் என்ன செய்வான்னு தெரியாது, பேசாமல் நம்ம வந்த இடத்துக்கே வந்து போயிட்டு உண்மை எல்லாத்தையும் சொல்லி நம்மளே வந்து நம்மளை காப்பாற்றிக்கிறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி வேகமாக வந்து ஸ்டேஷனுக்கு திரும்ப ஓடி வந்துடுறாங்கன்னே சொன்னோன்னே ஓடி வந்துட்டு என்னையா இப்போ தான் வந்து ஒரு மணி நேரம் கூட ஆகலை, மறுபடியும் இங்கே எதுக்கே வரீங்க, வெளில போங்கய்யா அப்படின்னு சொல்கிறப்ப சார் சார் அப்படிலாம் சொல்லாதீங்க சார், அந்த ஆளுக்கு வந்து நாங்கள் தான் வந்து காசு 1 லட்ச ரூபா கொடுத்துட்டு இந்த மாதிரி வந்து சொன்னீங்கன்னா நாங்கள் தப்பிச்சு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக செஞ்சோம். எனக்கு தெரிஞ்சு நாங்கள் வெளியில் இருக்கிறது நல்லது கிடையாது, நாங்கள் உள்ளேயே வந்து செஞ்ச தப்புக்கு வந்து தண்டனை அனுபவிச்சுக்கிறோம், தயவு செஞ்சு எங்களை வந்து அவரை விட்டுட்டு எங்களை வந்து மறுபடியும் உள்ளே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி காலில் விழுந்தாத குறையாக வந்து அழுது கேட்டோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அவரை வெளியில் போக சொல்லிட்டு இன்னொரு தடவை வந்து இந்த மாதிரி அடுத்தவங்க காசு கொடுத்தாங்கங்கிறதுக்காக வந்து இப்படிலாம் வந்து செஞ்ச தப்பாக யார் யார் செஞ்சாங்களோ அவங்க தான் வந்து அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் சார் குடும்ப கஷ்டம் ஏதோ காசு கொடுத்தாங்க அதுக்காக இப்படி செய்ய வந்தேன் அப்படின்ட்டு, சரி மேற்கொண்டு வேணாலும் தயவு செஞ்சு காசு தரையா நீ முதல்ல வெளியில் போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் போனோன்னே இவங்களே வேகமாக ஓடி போய் அங்கே வந்து டோரை திறந்துட்டு வந்து கம்பியை திறந்து அவங்களே தாப்பா போட்டுக்கிட்டு உள்ளே போய் உக்காந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா கரெக்டாக அதிகாரி வந்து கார்த்திக்கு வந்து தகவல் வந்து சொல்கிறாங்க, தம்பி நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு தெரில, அவங்களா வந்தாங்க, வேக வேகமாக ஓடி போய் வந்து அவங்களே வந்து கதவை திறந்து உள்ளே போய் வந்து உக்காந்துக்கிட்டாங்க பழையபடி. நம்ம அவனை லேசாக எடை போட்டது ரொம்ப தப்பாக போச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஆரம்பித்த இடத்துக்கே மறுபடியும் வந்து இங்கே நம்மளே தேடி வர்ற மாதிரி வச்சுட்டானே, அவன் லேசுப்பட்ட ஆள் கிடையாது சித்தி அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் அவன் கொஞ்சம் வந்து ரொம்ப புத்திசாலியாக இருக்கான் அப்படிங்கிற மாதிரி இங்கே புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ராஜா வந்து இனி நம்மக்கிட்ட வந்து பிரச்சனை பண்ண நம்ம யாருங்கிறத பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னே மயிலு அப்போ தான் வராப்பில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சகல நீங்கள் பண்ணது வந்து ரொம்ப கரெக்டான விஷயந்தான், இனி அவங்க வெளியில் வர்றதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி வாங்க போய் நம்ம வந்து ரேவதியை பார்க்கலாங்கிறாங்க. இல்லை நீங்கள் வந்து ரேவதியை வெளியில் இங்கே அழைச்சிட்டு வரீங்களா, அழைச்சிட்டு வந்தீங்கன்னா நான் அவகிட்ட பார்த்து பேசலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி நீங்கள் கொஞ்சம் வெளியில் வந்து பக்கத்தில் உள்ள ரெஸ்டாரண்ட்டில் இருங்க, நான் ரேவதியை வந்து அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மயில் போய் ரேவதி கிட்ட சொன்னோன்னே ராஜா அங்கே வந்து உன்னை பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு ஹோட்டலில் அப்படிங்கிறப்ப சரி போகலாங்கிறாங்க. அதோட முடியுது.